அடி கொண்டத்தில கோவில கட்டி கொம்மா அல்லாமா கும்மி அடிச்சு,
வேற பண்ண ஒன்று தலப்பா கட்டினா தான் உனக்கு.
அடி குன்றத்தில கோவில கட்டி கும்மாலம்மா கும்மி அடிச்சு கொஞ்ச கிளி.
கொண்டத்தில கோவில கட்டி கொம்மா அல்லாமா கும்மி அடிச்சு,
குன்றத்தில கோவில கட்டி கும்மாலம்மா கும்மி அடிச்சு
கொஞ்சம் கிளி போல வந்த அஞ்சல
கொஞ்ச கிளி போல வந்த அஞ்சல.
உன்னை கோவில கட்டி கும்பிட போறியா குஞ்சுல.
எங்க எங்க எங்க?
ஏய் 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 இப்படியே நில்லு, அப்புறம் போவ.
கூப்பிடுறாங்க பாரு ஓடுற. டேய் ஏய்
நில்லு நில்லு, ஒண்ணுமே காணாம்.
டேய் அங்கே சாகுது எனக்கு கை வைக்கிறோம்.
அந்த பாக்குறியா?
அவன் பொண்ணு சின்ன பொண்ணு இதே எழுதாங்க இருக்குது.
போ, வாங்கினு வா, போ. ஆனா ஒண்ணுனாச்சும் இருக்குது.
டேய்
ஏ டாலருமா டாலரு
கூப்பிடுறாரு போடுறாரு கூப்பிடுறாங்க பாரு.
கோபுரம் போது முட்டும் போய் வந்துட
டேய் வாங்கப்பா, வணக்கம் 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 வணக்கம்.
வா. ஆமா, உமாரு காமெடா நான் அப்பா நானு
வாங்க தம்பி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உன் கூட பிறந்தோம் தம்பி நானு,
வாங்க சித்தப்பா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஒன்ன கூட பிறந்தோம் சிச்சி.
சரி வாங்க மாமா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏமா
டேய்
ஏமா அவனை மாமான்னு கூட்ட உடனே தான் மயனை கொல்ல வச்ச மாதிரி இருக்குது.
ம் எப்ப கூப்பிடுறாங்களோ ஏமோ நடப்புலே இருக்கிற மாதிரி இதுக்கு இதுக்கும் போ குடிச்சாரா புரியாம உனக்கு பேர்த்த ஒரு நாட சபை ஆட்டக்காரனா வந்துட்டு அவங்க கொட்டாய் பின்னாடி தான் இருக்கணும்.
டேய், இது எப்பேற்பட்ட சபை? பெத்த நாட சபை. ஆ
நடப்புலே இருக்கிறானு போற.
மாதா பிதா குரு தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வா.
மாதா பிதா குரு தெய்வம்.
ஆமாயம்மா.
பெருத்த நாட சபை.
ஆ ம் ஓ எதுக்கு தெருக்குது டா டா.
இந்த சபையில வந்து இங்க எதுக்குடா திருக்கூத்து? இங்க எதுக்கு தெருக்கூத்து? ஆ டா
டா தெருக்கூத்து
அவ தான் கேட்குறான், நீ ஏன்டா கேட்குற?
அப்படின்னு அவ கேக்குறான் மச்சான், கேக்குறா.
ஓ நீ வந்து மைக் வச்சு சொல்லி விட்டு போ. டா ஒரு மரியாதைம்மா, ஒரு மரியாதை.
டா
உனக்கு சொந்த தாய் மாமா நான்.
தாய் மாமாலாம் விடிஞ்சு வருவா.
ஆ
இப்ப நாய் மாமா சொல்லு.
நானே என் தங்கச்சி புள்ள என்ன வந்து வாடா போடான்னு பேசியிருந்தா கிடுக்கிட்டுன்னு ஓடி இருப்போம் புது பாலத்துக்கு.
ஆ
ஒரு தாறு வாழைப்பழத்தை வாங்கி தின்னுட்டு அங்கே செத்து போயிருப்பேன் நான் தான்.
எம்மா விளைச்சி, எம்மா விளைச்சி, நீ அந்த ஒரு பார்த்து சாப்பிட்டு சாவாத விளைச்சி, அது பொல்லாத வேத்த விளைச்சி, அதெல்லாம் சாப்பிடாத.
ஏண்டா ஆ வேற என்ன சாப்பிடணும்? ஆ
ஒரு அஞ்சு கிராம் குருணை மருந்து வாங்கி சாப்பிட்டு கப்புன்னு படுத்துடும்.
போடுங்கண்ணா.
டேய், இது என்ன ஊரு?
இதான் கேட்குற விளைச்சி வா.
ஏய் டேய், கருவாச்சி தாங்கள், கருவாச்சி தாங்கள்,
ஆ ஏய், இவனுக்கு தெரிஞ்சு எனக்கு வர மாட்டேங்குது. என் புத்தி அப்பப்ப மாறிக்கொண்டிருக்கிறது.
ஈத்துல போதும் புத்தி.
கருவாச்சி தாங்கள்.
ஆமா.
இங்க எதுக்கு தெருக்கூத்து?
ஓ, அதை கேட்கறியா?
ஆ, யாரு?
அப்பன் இருக்காரே ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்.
ஆமா,
ஆஞ்சு நாரா டேய், ஆஞ்சு நாருல்றா.
ஆஞ்சநேயன். அட எந்த நேரம் ஒரு நேரம் கம்முன்னு உங்க தாக்கா இருக்கணும்.
இவங்க அம்மா எந்த நேரத்துல தான் பார்த்தாலும்
ஆஞ்சநேயர்னா உனக்கு தெரியுமா?
ஆ, யாரு?
எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க.
பக்கத்து வீட்டுக்காரனா.
ம், அந்த அப்பா என் நெஞ்சிலே இருக்கிறாரு, உனக்கு தெரியாது.
இந்திராதா?
ஆ ம் ஆமா.
ஆகா, ஆஞ்சநேயருக்கு வீரமடை சேர்ந்து ஸ்ரீ துளசி நாடக சபா
ஆ துளசி அரசபா கொண்டு வந்து ஓரிரு கேள்விக்கு வச்சிருக்காங்க.
கொண்டு வந்து ஓர் இரு கல்வி வச்சுக்கிறேன்.
நாடகம் ஓடிக்கொண்டே இருக்கிறது.
எங்க எங்க வருது, எங்க வருது?
இருந்த இடத்துல தான் ஓடுது.
டேய், வீரமடை தம்பி, வீரமடை கண்டாச்சிபுரம் வட்டம், விழுப்புரம் மாவட்டம், திருக்கோயிலூர் திருவாரூரை சேர்ந்த வீரமடை இந்த துளசி நாடகம் கொண்டு வந்தாங்களே, ஏன் நாராயண மாமா வேற சொல்லாமல் அவர் மதத்துக்கோ ஒரு கோடி வணக்கம்.
ம் ஆமா ஆமா. ஆ மாவட்டம் ஆ ஆமா. ஆ ம் ஆமா. ம் நன்றி வணக்கம்.
இந்த ஆஞ்சநேயர் மதத்துக்கோ ஒரு கோடி வணக்கம்.
ஆ வணக்கம்.
என் பொட்ட மாமாவுக்கோ
பொட்டமா என்ன பண்ணுவோம்? என் மரியாதை எங்க போய் அதுவும் பேர் சொல்லக்கூடாதுன்னு மாமான்ற, அது வந்து பெரிய மாமா.
இது யாரு உன் தங்கச்சி பையனா இது?
சொந்த தங்கச்சி மாதிரி பேர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னா பாரு, அது நம்ம கம்பெனி வாச்சாரு என் அண்ணங்காரன்.
ஆ ஓஹோ ஆ இது ஆனா உன் தங்கச்சி பையன் தானே?
அவர் பேர் சொல்லக்கூடாது, என் பேர் மட்டும் பொட்ட மாமா. ம்
இது ஆனா உன் தங்கச்சி பையன் தான்.
ஆமாண்டா.
ஆமா, தங்கச்சி பையன் தான், உன் தங்கச்சி பையன் தான்.
ஆமா. அது யாரும் தலைவிதி கொண்டு வந்துட்டியா? ஆ சொல்லு.
மதத்துக்கோ இங்க மாதா பிதா மதத்துக்கோ
ம் ஆ
ஒரு கோடி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
அம்மா பார்த்தா எப்படி தெரியுது?
எமனி யாரம்மா?
ஆ ஆ
எந்த ஊரம்மா? ஓப்பரமா வெப்பரமா கூறமா?
இவர் பாலப்பாருவமுள்ள இவ வாழ வாழ கடை அழிய அறிந்த வந்து நல்ல வடிவில் அழகிய மத கொண்ட வதனே, வடிவில் அழகிய மத கொண்ட வதனே, ஏன் விளக்கம் முடிந்து விட்டதா?
விவரமா புரிந்து கொண்டமா.
மேடையை மேடையை அது மட்டும் தான் தெரியும்.
ஆ மேனகை. ஆஹா ஆமா.
நாங்களோ நாட்டு மர்கள் நான்கு பேரு,
ஆ
ஓ
நான்கு பேர்கள்.
நாட்டிய மாதர்கள் நான்கு பேர்.
முன்ன முன்ன வந்தாங்களே.
ஆ
ஆ யாரு அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆ ஆ
நாலு பேர் யார் யாரு?
நாலு பேரு.
ஆ
ஆ ரம்பை,
ரம்பை, ஊர்வசி,
ஆமா
ஊர்வசி, மேனகை,
மேனகை, திலோத்தமை,
ஆமா
திலோத்தமை.
நாலு பேர்கள்.
ஆமா.
ஆ
தம்பி ஏழாம் கரும திருவிழை
ம்
ஆஹா
அக்கா கூட்டுகிறா.
ஆ இந்த காசு
ஆ
ஐயா தேவானாத உன்னை விட தெய்வம் இல்ல தன்னை விட பாவியனை என் படைத்தாய் படமுடையா துயரளித்தாய்.
வாத்திடலாமா? காது இருக்கா?
பாவியனை என் படைத்தாய் படமுடையா துயரளித்தாய். ஐயா கோவிந்தா உன் வயிற்று சிவ கோடியே போய் கூத்தாடுறோம் குடும்ப சந்தை கூட்டம் விருந்தாடிய மூ ஆசையாலே வாழ்க்கை பொருள் தேடியே மூ ஆசையால வாழ்க்கை பொருள் தேடியே விதி முடிந்த பேரை யாரும் வேண்டாம். இது அன்பு உள்ளங்கண்ட நம்மளுடைய தாய் திரு நாடாக இருக்க முடியான இந்த கருவாச்சி தாங்கள் நகரத்தில் இருக்க முடியான அனைத்து உள்ளங்களும் ஒன்றாக சேர்ந்து இதோ என்னுடைய அத்தை பிள்ளையாக இருக்க முடியான கணபதிக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் நூத்தி ஒன்று.
ஆமா. ஆ ஆமா. ஆ ம் ஆ ம்
ஆனால் ஒரு குடும்பத்தில் அது ஆஞ்சநேய பெருமான் இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகோள்கிறேன். சுபேஜம் கணேஷ் என்று சொல்லக்கூடிய அப்பார் அவர்கள்
கணேஷ்
ஆ
அதோ கணபதிக்காக வேண்டி ஐம்பது ரூபாய் சன்மானமாக கொடுத்திருக்கார்.
ஆ ஆ
ஆனால் ஒரு குடும்பத்தில் அந்த ஆஞ்சநேய பெருமாள் இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகோள்கிறேன். சுபேஜம்.
ஆமா.
சரி, அது ஆஞ்சநேயர் பெருமாள் பெயரெல்லாம் கொடுக்கப்பட்ட ரூபாய் கணபதிக்கு நூத்தி ஒன்று.
ஆ ஆமா.
ஆனால் ஒரு குடும்பத்தில் அந்த ஆஞ்சநேய பெருமாள் இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகோள்கிறேன்.
ம்
சுபேஜம்.
சிவாஜி
தண்ணி
சொல்லிட்டாப்ல விடு.
என்ன இருக்குடா? வாங்கிக்கோ.
யாரு?
ஐயோ பாயா போன காசு நம்ம பக்கத்துல
முருகன், முருகன் மர வியாபாரி.
ஆ இதோ கருவாச்சி தாங்கள் நகரத்தில் இருக்கும்படியான
ஏ
ஆ
அதோ மர வியாபாரியாக இருக்கும்படியான முருகன் என்று சொல்லக்கூடிய அப்பர் அவர்கள் இதோ கணபதிக்காக நூத்தி ஒரு ரூபாய் சன்மானமாக கொடுத்திருக்கார்.
ஆ ஏ ம்
ஆனால் ஒரு குடும்பத்தில் அந்த எம்பெருமான் இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகோள்கிற சுபேஜயம்.
தம்பி பேரை வாத்துரு.
தம்பி பேரு என்ன சாமி?
அது யஷ்வந்த் என்று சொல்லக்கூடிய தம்பி அவர்கள் இதோ துளசி நாடக சபாவில் அகட வெகட ராயல் பப்பனாக இருக்க முடியாது ஆறுயிர் சித்தமாக கொடு ரூபாய் ஐம்பது ஆன ஒரு குடும்பத்தில் ஐம்பது ஐம்பது லட்சமா இருந்து அந்த எம்பெருமான் இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகொள்கிறேன்.
ஆமா. ம் ஆமா. ஏய் ஆமா. ம் ஏய் ஆமா.
சுபேஜெயம்.
சுபாஜியா ஏம்மா
அக்கா
ஏய் அக்கா இருந்தா சொல்லிட்டு வாடா.
ஓயக்கா ஓயக்கா ஓயக்கோ
அக்கா
ஓயக்கா ஓயக்கா.
ஏய் அக்கா
ஏக்கா பாப்பா வந்துக்குது.
ஹே வர சொல்லு.
ஆ உட்காரு, உன் புத்தாணி சூத்து போட்டு உட்காரு.
அண்ணே
உனக்கும் உன் சூத்துக்கும் கரெக்டாக இருக்குது பாரு. ஆ பாப்பா ஓடி விட பூத்து எப்படியா
ஏய் காதுல தேவையா?
ஓடியா
அகட போனியா?
எங்க அக்கா கிட்ட போனியா?
ஓ உக்காரு.
எங்க அக்கா கிட்ட போனியா?
நான் போனா உன் மாமன் சும்மா இருப்பானா? போ
டாடா.
போய் வரீங்க.
ஓ என் அக்கா
தங்கா
சொக்க தாக்கி மேலை வந்த
தகத்தானா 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 தகத்தானா
சொக்க தாக்கி மேலை வந்த எந்த அக்காவே எந்த சொந்த அக்காவே. அக்கா உன் பாதத்துக்கு இந்த தங்கை ஒரு கோடி வணக்கம்.
கண்ணி அடி மாதற்குள்ளாயல்தான் மாணிக்க மாமுத்தே. அடி மாதற்குள்ளாயல்தான் மாணிக்க மாமுத்தே தங்கையாரே.
ஆச்சா அக்காவா தாலி அத்துருவான்.
அடி பக்கத்திரி வாடி தன்னை பாடிந்தால் வாழ்க வாழ்கவே. அடி பக்கத்திரி வாடி தன்னை பாடிந்தால் வாழ்க வாழ்கவே. அடி வாழ்க வாழ்கவே. தங்கா, என்னுடைய பார்த்து அப்படினால் சுகட்சமத்தில் வந்திருப்ப எழுந்துடு.
அக்கா ஆயா அக்கா என்ன எதுக்கு அழைச்சீர்கள்?
பாடி தேவலோக சந்திரன் தேவதரனும் இந்திராணியும் சிவாத்திர மறந்தான் நம்ம நடுவே புரிவது வழக்கம்.
ஆ ஏ ம் ஏ ஆயா ஏ ஆயா போகலாம்.
அதனால தேவலோகம் போகலாமா? வந்துவிட்டோம்.
போட தாதாம் தைதக்கம்.
ஏ ஏ ஏமா
அண்டுபா அண்டுபா.
இருக்கு.
ஏமா நான் சொல்லிட்டு வரட்டா?
ஆ சொல்லிட்டா பட்டுன்னு.
என்ன
என்னப்பியா?
நாட்டியம் செய்யக்கூடிய ரம்பை, ஊர்வசி, மேனகை எல்லாம் நான்கு மாதம் வந்திருக்காங்க.
ஓ, எல்லாரும் வந்து விட்டார்களா?
ஆமா.
வர சொல்லுங்கள்.
ஆஹா ஏமா
ஆ மகாராஜா வந்து விட்டாரா?
எப்படி செய்றீங்க இப்ப நீங்க? ஆ
ஐயா ராஜசேகரா ஒத்திர பாதவந்தனம். ஐயா ராஜசேகரா ஒத்திர பாதவந்தனம்.
சுகமாயிருக்க வேண்டும்.
ஐயா பாதவந்தனம். ஐயா உங்களோட பெருமக்களுக்கு ஊர்வசி மேனகை அடைக்கூட வணக்கம்.
ஆ, சுகமாக எழுந்துரு. என் வாதத்தை படுத்தபடி நான் சுகமாக இருக்க வேண்டும் எல்லோரும்.
சரி, அப்படி ஆகட்டும்.
ஆ ஆ அதானே கேக்குற?
நீங்க சமாதத்துல வரங்க, நாங்க நாட்டியம் புரிகிறோம்.
ஆமா, அந்த வீடா எழுதி தந்தா வெந்த அந்த வீடா எழுதி தந்தா வெந்த
ஓ ஓ ஓ ஓ
எதுக்காக வர வைத்தேன் தெரியுமா?
எதுக்கு?
மாதம் மூன்று முறை நான் தேவசபையை கூட்டுற பழக்கம், இவங்களெல்லாம் பரதநாட்டியம் செய்வ பழக்கம்.
ஆமா. ஆ ம்
அதனால நீங்கள் ஒரு புறமாயிருங்கள், நான் தேவசபையை கூட்டி உங்களெல்லாம் நடினம் செய்ய விடுகிறேன்.
அப்படி ஆகட்டும்.
அதுக்குத்தான் உங்களை கூட்டினே தவிர எல்லா தேவருக்கும் நான் நிருபம் அனுப்பிட்டு சபையை கூட்டுகிறேன்.
எப்ப நாங்க செய்ய சொல்றோமோ அப்ப வந்து செய்யுங்க. ஓ
அந்த நேரத்துக்கு வந்து நீங்கள் பரதநாட்டியம் செய்ய வேண்டும்.
ஓ ஓ
ஏய், இங்க வாடா.
ஆ
மகாராஜ மகாக்கரம் முடிஞ்ச எழுதுடா.
ஆமா. இந்த நீ கொடுத்தா தான் எழுதிட்டேன். ஏ டாப்ல ஆ வந்து ஒரே சொல்லு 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 சொல்லு.
டேய்
புள்ளாரப்பு புள்ளாரப்பு தூக்கி போடுறேன்.
கரெக்டா எழுது.
ம் ம் சொல்லு.
மகாராஷ்டிர மகா அக்கணம் முடிஞ்ச கண்டாச்சிபுரம்
ராசிபுரி புரிஞ்சியே.
ராஜேஸ்வரி இல்லடா, ஜோதி ஜோதி பஸ்.
முடிஞ்சா என்னடா கண்டாச்சிபுரம் முடிஞ்ச கிண்டாச்சிபுரம் முடிஞ்ச ஏன்னா போ ஒழுங்கா போய் சேருமாடா இது.
ஆ சொல்லு.
மகாராஷ்டிர மகா அக்கணம் முடிஞ்ச
புரிஞ்சியே.
டாய்
யோ நான் என்ன சவுண்டு கம்மிட்டேன் நானே அப்புறம் சொல்லியா?
ஆ எழுது எழுது.
மகாராஜா மான புரிஞ்சு புரிஞ்சியோ
மகாராஷ்டிர மகா அக்கணம் முடிஞ்ச தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவகோமான் எழுதும் நிருபம் என்னவென்றால்
புரிஞ்சியோ ஆண்டு வரக்கூடிய தேவகோமான் எழுதக்கூடிய நிரபம் என்னவென்றால் தேவர்கள் நாற்பத்தி ரிஷிகள்.
முன்னூத்தி முக்கோர் தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், விண்ணுடர் தம்புடர் சித்தினாந்தர் அனசி அனைத்து தேவர்களும்
ஆமா. அடுத்த தேவர்களும்
தேவ சபைக்கு வர விதமான காண்க.
காண்க.
என்னடா எழுதிக்கினே கீழே போடுறான்?
ஏத்துக்கே வந்து சொல்ல.
டேய் ஏந்தர்றா, கையெழுத்து போடு.
வாங்க ஏத்து போடு.
டேய், இவன் நேரம் எல்லாம் சரா வச்சு எழுதுனா நான் லாட் வைக்கிறேன்.
ஐயா, எங்க ஊர்ல பாண்டு பத்திரம் எல்லாம் எழுதுவேன். என் கையாத்தே எனக்கு போட தெரியாது.
ஆ ஆ ஆ சரி சரி, அதை விட எல்லாருக்கும் நிருப்பம் ஐயா தேவருக்கெல்லாம்.
ம் ஆ ஆ ஆமா, அனுப்பிடுறேன் அனுப்பிடுறேன் போ.
ஓ.
ஏய் பாலு, நிருபேன் இல்ல, இரநூறுவா காசு கொடு.
ஓ, இரநூறுபா காசு ஒரு டீக்கு துண்டு பொடிக்கு வண்டி போடாது.
ஆ.
இப்படியாக அதோ தேவேந்திரனாகப்பட்டவர் நிருபம் எழுதி எங்க அனுப்புறாரு?
ஆமா ஆமா. ஆ ம் இந்த நிர்வாகப்பட்டது சூரிய பகவான் சொல்லவும் அதே சூரிய பகவான் தான் பால்.
சூரிய பகவான். ஆ ஆ. கிட்ட கிட்ட.